தஞ்சாவூரில் ஆசிரியை ரமணியை குத்தி கொன்றவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உறுதியளித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சங்கரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சங்கரன், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தஞ்சை மாவட்டம் மல்லிப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் பணிபுரிந்த ஆசிரியை ரமணி வகுப்பறையிலேயே கொடூரமாக குத்தி கொலை செய்யப்பட்டிருப்பது தமிழகத்தில் மிக பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை இட்டிருக்கிறார். இன்று காலை சென்னையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் தற்போது சென்னையில் இருக்கிறார். இந்த நிலையில் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவில் ஆசிரியை குத்தி அவர் மீதான தாக்குதல் என்பது வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்திருக்கக்கூடிய அமைச்சர், ஆசிரியர்கள் மீதான வன்முறையை துளியும் சகித்துக் கொள்ள முடியாது, தாக்குதலை நடத்தியவர் மீது மிக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் உறுதியளித்திருக்கிறார். இந்த தாக்குதலில் பலியான ஆசிரியை ரமணி இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதாகவும் அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்திருக்கிறார். இந்த ஆசிரியை தாக்கப்பட்டு இறந்த சம்பவத்தை தொடர்ந்து அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அதே போன்று தஞ்சை மாவட்டத்திற்கு பொறுப்பு வகிக்கக்கூடிய உயர்கல்வி அமைச்சர் திரு கோவி செழியன் மற்றும் அந்த மாவட்ட ஆட்சியர் மூன்று பேருமே சம்பவம் நடந்த பள்ளிக்கு விரைவில் செல்ல இருக்கிறார்கள். இந்த தகவலை கேள்விப்பட்ட உடனேயே உயர் அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தற்போது தஞ்சைக்கு விரைந்து சென்று கொள்ளக்கூடிய ஒரு தகவல் வந்திருக்கிறது. மூன்று பேருமே அந்த பள்ளிக்கு சென்று நேரில் சென்று இது தொடர்பாக விசாரணை நடத்த இருக்கிறார்கள். அந்த ஆசிரியை குத்தி கொலை செய்யப்பட்டவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது. பள்ளி வளாகத்திலேயே ஆசிரியை கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவமானது ஆசிரியர்கள் மத்தியிலும் கல்வித்துறை மத்தியிலும் மிகுந்த ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.